ஏமா இங்க வாடா, சீக்கிரம் வாடா. அங்க வந்து அதிசயத்தெல்லாம் பாருடா, வாடா சீக்கிரம். இந்த வரேம்மா வரேன். அம்மா ஏன் நெஞ்சு பிடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க? நெஞ்சு வலியா? நெஞ்சு வலியே வராம தாண்டா இருக்கு. திரும்பி பாடுறா. காமாட்சி, ஏன் காமாட்சி என்ன சதி? காமாட்சி தாங்க. ஏங்க இப்படி அதிர்ச்சி படுறீங்க எல்லாரும்? உங்க காமாட்சி தாங்க, உங்க மனைவி காமாட்சி தான் பேசுறேன். காமாட்சி நீ தான் பேசுறியா? ஏங்க இங்க வந்து இருந்துகிட்டு கஷ்டப்படுறீங்க? வாங்க வீட்டுக்கு. நீங்களும் அத்தையும் இப்போ ஏன் என் பின்னாடி வீட்டுக்கு வரணுங்க. உங்களை ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போறதுக்கு தானே வந்திருக்கேன். என்ன வீட்டுக்கு அழைச்சி போறதுக்கா? எந்த வீட்டுக்கு? தமாசா பேசுறீங்க. அத்தை சொல்ற மாதிரியே நீங்களும் சொல்றீங்க. எந்த வீட்டுக்கு அழைச்சி